வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து மலேசியன் ஆரஞ்சு தென்னை. இது நம்மகிட்ட இன்னைக்கு வந்திருக்க லோடு. இந்த லாரியில் இப்போ வச்சு பார்க்கும்போது எவ்வளோ ஹைட்டாக தெரியுது, அது நம்ம கீழே இறக்கி இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே இன்னைக்கு வந்த லோடு. ரொம்ப ஹைட்டாக இருக்கும், பத்து பதினஞ்சு அடி ஹைட் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நம்ம இப்போ ரெண்டு பேர் நிற்காங்க. இவங்களை விட எவ்வளோ ஹைட்டுன்னு இதை பார்த்துட்டுங்க. கவரும் பெரிய கவரு, ஹைட்டை பாருங்க. இந்த மரம் எல்லாம் நீங்கள் வச்சீங்கன்னா உடனே இளநிக்குள்ள மரம். இது வந்து மலேசியன் ஆரஞ்சு, அதிக எண்ணிக்கையில் காய்க்கிறது. ஒவ்வொன்றும் மூடுகள் எப்படி இருக்குன்னு இதை பாருங்க. இந்த மாதிரி பெரிய மலேசியன் ஆரஞ்சு பிளான்ட் கிடைக்கிறதே கஷ்டம். இப்போ இதில் நான் ஒரு மரத்தை பிரித்து வச்சிருக்கேன் பாருங்க. அந்த கெட்டுகள் மேல் கெட்டெல்லாம் பிரித்த பிறகு இந்த மரம் எப்படி இருக்குன்னு இதை பாருங்க. இந்த மரத்தெல்லாம் நீங்கள் பிளெயின் கிரவுண்டில் நீங்கள் வச்சிங்கனாலே வச்ச உடனே அது தோப்பாக தான் மாறும். ஸோ அந்த மாதிரி உள்ள பெரிய மரங்கள்.
ஆமாம் ஆமாம், JK Nursery Nagercoil. சரி, இது சாரி கன்னியாகுமரி.
இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.